ரவா தோசை நல்லா கிறிஸ்பாக ஹோட்டலில் இருக்கிற மாதிரி வரணும் மொறுமொறு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல ஒரு தோசை கல்லில் சூடாக்கிய பிறகு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை தூவிக்கணும். ரவா தோசை மாவை நல்லா நீர்க்க கரைச்சிக்கோங்க. உங்களுடைய காம்பினேஷன் எதுவாக இருந்தாலும் சரி, நீர்க்க கரைச்ச மாவை இப்போ இதில் வந்து இப்படி சுழற்றி ஊற்றணும். மத்திய மத்தியில் கொஞ்சம் கேப் இருக்கணும் நம்ம ஊற்றுறப்போ. அதுக்கப்புறம் உடனே வந்து எண்ணெய் விடாதீங்க. கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அப்படியே சுற்றி சிவக்க ஆரம்பிக்கும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பார்த்தோன்னாக்கா அந்த மாதிரி சிவக்க ஆரம்பித்த பிறகு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் விட்ட பிறகு கொஞ்சம் நேரத்தில் அப்படியே லேசாக மேலே எழும்பி வரும். பாருங்களேன், இந்த மாதிரி மேலே எழும்பி வரணும். இது வந்து திருப்பி போடக்கூடாது, ஒரே பக்கமே ஃபோல்ட் பண்ணிட்டு எடுக்கணும். அப்போ தான் வந்து ரவை தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கான மெஷர்மெண்ட் வேணாக்கா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய இன்னொரு ரவை தோசை லிங்க் போடுறேன், அதை பாருங்கள். இப்படி இப்போ பண்ணிங்கனாக்கா ரவை தோசை நல்லா கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்.